இந்த காலை வேளையில பெண்கள் எல்லாரையும் அழைத்து பொங்கல் திருநாள் கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை சார்பாக தலைவர் ஆணைக்கிணங்க இதை சிறப்பாக காலையிலேயே நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம். பொங்கல் வச்சு பெண்கள் எல்லாம் புடவை போட்டு இந்த பொங்கல் பொங்கி வந்து, இந்த பொங்கல் எப்படி பொங்கி வந்ததோ அதை போல தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை மேன்மேலும் பொங்கி பெரிய முன்னேற்றம் அடையணும் அப்படின்றத இந்த பொங்கல் திருநாள்ல இருந்து நாங்கள் அதை முன்னிறுத்துறோம். அது மாதிரி பெரிய பொங்கல் பொங்கி வரா மாதிரி எங்களுடைய சேவையும் பொங்கி வரணும். எங்களுடைய மக்கள் சேவை, ஏன்னா மக்களுக்காக தான் செய்யறோம். தமிழ் மக்களுக்காக இந்த ஏற்பாடு தமிழர் திருநாள்ல தொடங்கி இருக்கிறோம். தமிழ் மக்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு பண்டிகைன்றதுனால தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பாக முன்னெடுத்துக்கிறோம். அதனால மேன்மேலும் தமிழ் மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச எல்லா ஒரு உதவியும் செய்வோம். எந்த விதத்திலையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு உதவிகரமாக இருக்கோம்.
தந்தை பெரியார் பற்றி அவதூறு பேசும் சீமானும் அண்ணாமலையும் தன்னிடம் நேருக்கு நேர் வாதம் செய்ய தயாரா என்று தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை தலைவர் விஜயநாதன் சவால் விடுத்துள்ளார். சென்னை ராயபுரம் தண்ணீர் தொட்டி அருகே தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் மகளிரணி சார்பில் புதன்கிழமையன்று பொங்கல் திருவிழா நடைபெற்றது. பேரவையின் மாநில மகளிரணி தலைவி மாலதி தயாளன் தலைமையில் பெண்கள் குலவையிட்டு பொங்கல் வைத்தனர். பொங்கல் திருவிழாவில் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் விஜயநாதன் கலந்து கொண்டு அனைவருக்கும் வாழ்த்து கூறி கரும்புகளையும் புத்தாடைகளையும் வழங்கினார். அப்போது பேட்டியளித்த விஜயநாதன், பெரியார் பற்றி அவதூறு கூறும் சீமான் ஒரு கருத்து குருடர் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் அடிமையாக செயல்படுகிறார் என்றும் குற்றம் சாட்டினார். பெண்களுக்கு சொத்துரிமை வழங்க முதல் முதலாக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் தான் என்றும் அவரது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தியவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்றும் அவர் கூறினார். பெரியார் பற்றி அவதூறு பேசும் சீமானும் அண்ணாமலையும் தன்னிடம் நேருக்கு நேர் வாதிட தயாரா என்று விஜயநாதன் சவால் விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் மாநில துணைத் தலைவர் வை மாசிலாமணி, செயலாளர் ராஜசெல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கொள்கை பரப்பு செயலாளர் காளிதாஸ் அனைவரையும் வரவேற்றார். மாநில துணை செயலாளர் உபயதுல்லா, இணை செயலாளர் மொய்தீன், மாவட்ட பொருளாளர் நெல்லை சக்திவேல், ராயபுரம் பகுதி செயலாளர் கவிதா ஜெகதீசன், இர்பான் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
வாழை பிடிச்சா வளர்த்த முடி இருக்குல்ல, அந்த முடியை போய் பிடிச்சு பாக்குறாரு. முடிக்கு வந்து தமிழ்ல இன்னொரு பேர் உண்டு, மயிர்னு பேர் உண்டு. அதை பிடிச்சு பார்த்துட்டு யானை அப்படிதான் இருக்கும்னு சொல்றாரு சீமான். ஐயா அண்ணாமலை பெரியார் தேடி வந்தாரா, தடுக்கி விழுந்துட்டாரு. அவர் சவுக்கடி மன்னன் இல்லையா, அவர் சவுக்கடி திரும்ப தடுக்கி விழுந்தாரு, நேர யானை காலில் விழுந்துட்டாரு. யானை கால் நகத்தை தடவி பாக்குறாரு. பெரியார் இருக்கிற யானையுடைய கால் நகத்தை தடவி பார்த்துட்டு அத மாதிரிதான் இருக்குங்கிறார் யானை. இதுதான் இவங்க பிரச்சனை ஐயா.
நாங்க என்ன கேட்கிறோம், தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பில் உங்களது அண்ணாமலை அவர்களே, உங்களது RSS சித்தாந்தம், உங்களது மோடி ஐயா அவர்கள், உங்களது அமித்ஷா ஐயா அவர்கள், உங்களது பிஜேபி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு பெண்களுக்கு, இந்திய பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி தந்ததா? எங்களது பெரியார், எங்கள் தந்தை பெரியார் 50 வருட காலமாக எழுதி எழுதி பேசி பேசி அவர் கொள்கை சித்தாந்தமாக முன்னெடுத்து தமிழ் மக்களுக்கு, தமிழ் சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு சொத்துல உரிமை வேண்டும் என்று பெரியார் முன்னெடுத்தார். கலைஞர் சட்ட வடிவமாக்கினார். இவர்கள் பட்டால இவருடைய இந்த அண்ணாமலையுடைய அடிமையா இருக்கிறாரே, யாருக்கு அடிமையா இருக்கிறார்களோ அந்த அடிமை சித்தாந்தம் தமிழ் மக்களுக்கு ஏற்புடையது அல்லாத அந்த RSS சித்தாந்தம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு சொத்து உரிமையை கொடுக்கல. அவர்களே, அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக வாருங்கள், என்னிடம் மோத வாருங்கள், என்னிடம் விவாதம் பண்ண தயாரா? உங்கள் சித்தாந்தங்களோடு எங்கள் தந்தை பெரியார் சித்தாந்தங்களை நான் முன்னெடுக்கிறேன். உங்கள் RSS சித்தாந்தத்தை கொண்டு பேசு, நீ உங்களுடைய தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கொண்டு பேசு. தமிழ் தேசியம் என்றாலே பெரியார் தான், தமிழ் தேசியம் என்றாலே பெரியார் சித்தாந்தம் நம் சீமான். அது தெரியாது. குருடனை போல யானையை தடை பார்த்து விட்டு பேசுவதை நிறுத்திக்கொள் சீமான். நாங்கள் உங்களுக்கு எதிராக எத்தகைய போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று தமிழ் மக்கள் பேரவை சார்பிலே இந்த நிகழ்வு மூலமாக, இந்த பொங்கல் நிகழ்ச்சியின் மூலமாக எச்சரிக்கை விடுகிறோம்.
உலக தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு பண்டிகை என்னவென்றால் இந்த பொங்கல் திருநாள். இந்த 3 நாள் பொங்கல் திருநாள் அன்று அரசு விடுமுறையோடு அநேக குடும்பங்கள் குடும்பத்திலே இருந்து மகிழ்ச்சியோடு கணவன் மனைவி பிள்ளைகளோடு மகிழ்ச்சியோடு இருந்து இந்த 3 நாள் லீவை கழித்து பொங்கல் விழாவை கொண்டாடி பொங்கல் விழாவையும் மாட்டுப் பொங்கல் விழாவையும் காணும் பொங்கல் விழாவையும் இன்றைக்கு சுற்றுப்பயணமாக பல இடங்களுக்கு சென்று குடும்பங்களோடு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய இந்த நாள் காணும் பொங்கல் திருநாள். இந்த காணும் பொங்கல் திருநாள் விழாவிலே இந்த வடசென்னை பகுதியிலே தண்ணி தொட்டி அருகிலே இந்த 4 மூலை ஜங்ஷன் இந்த இடத்துல அநேக கூட்டங்கள் நடத்தக்கூடிய இடத்திலே தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையும் பங்கு பெற்று இன்று காணும் பொங்கல் விழாவை பொதுமக்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் என்று கூட்டத்தோடு நின்று பொதுமக்கள் பார்வையிலே பொங்கல் வைத்து கொண்டாடி பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சி பொங்க, எல்லோருடைய உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்க தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை சார்பிலும் எங்கள் தலைவர் சார்பிலும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து.